வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது SBI Cards and Payment Services. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மூமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷில் இருக்கு, மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 894ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 896ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. வேல்யூஷன் செக்ல இவங்க அண்டர் வேல்யூடுன்னு கொடுக்குறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது, 3.3 பியாண்ட் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ இது பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.73 இருக்கு. அதனால வாலட்டாலிட்டிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 12.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 14% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் 20% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ 6.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இதோடைய இபிஎஸ் ரேட் பார்த்தோம்னாக்க 20.1 இருக்கு. ஆனால் போன தடவை 25.3 எடுத்திருந்தா 5 ரூபா இப்போ கம்மியாயிருச்சு. அதனால இது டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு சொல்றதா இல்லாட்டி ஜிக்ஸாக்கா போறான்னு சொல்றதா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் இதே மாதிரி தான் நடந்திருக்கு. அப்படியே ஒரு கண்டினியூஸாக ஒரு 2-3 குவார்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டு திடீர்னு அப்படியே பள்ளம் விழுந்து திருப்பி மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி இப்போ ஒரு 2-3 குவார்டராக ஏறிக்கிட்டே வந்தவே இந்த குவார்டரில் கீழே இறங்கியிருக்கிறான். அப்போ அடுத்த சாரி இயர் குவார்டர்னு சொல்லிட்டு இயர்லேருந்து மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவனுக்கு வந்து கிராஸ் என்பிஏ நெட் என்பிஏ எதுவுமே இல்லை. ஏன்னா இவனோட லோனுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருந்திருக்கு. என்ஐஎம் வந்து 22.72 கிடைக்குது இவனுக்கு, நல்லா ஹையாக தான் கிடைக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 19.4% இறங்கியிருக்கு. ரெவென்யூ 8% இறங்கியிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி ரூபா, 70 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா 1 ரூபா 60 பைசா கூடி 5 ரூபா 60 பைசான்னு இருக்கு.
ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது 20.1ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 40 பைசா கம்மி. அதனால இதை நம்ம ஸ்டாக்னேட்டட் அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல வச்சா கூட அடுத்த குவார்ட்டருக்கு ஆவரேஜ் பாசிட்டிவா சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா சஸ்டெயின் பண்ணி நின்றுட்டு இருப்பாங்க ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். அது பாசிட்டிவா சஸ்டெயின் பண்ணலை அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் இபிஎஸ் பாசிட்டிவா சஸ்டெயின் பண்ணலை அப்படின்னு சொன்னா கீழே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.05% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.36% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த 4 குவார்டரா பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் ஒன்லி வந்து இன்க்ரீஸ் மாத்திரம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, டிக்ரீஸே பண்ணலை. அதுக்கு கான்ட்ராவா பார்த்தோம்னாக்க இவங்க நம்ம டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 8 குவார்டரா டிக்ரீஸ் மாத்திரமே பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இவனுக்கும் அவனுக்கும் அவ்வளோ தூரம் கான்ட்ராவா இருக்கு. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது book value 144, fair price 255, current price 896, fair price current ப்ரைஸோட ratio 3.5. இது நம்மளை காட்டிலும் எக்ஸ்பென்சிவ் தான். நம்ம வந்து இதில் ரெசிஸ்டன்ஸ் வந்து 2.5 வச்சிருப்போம். இது அதை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இப்போ பிஇ அண்ட் பிபி ஆல்ரெடி நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு வந்தோம்னாக்க 20.20 வருது. ஆவரேஜ் பார்த்தோம்னா அதோட ஆவரேஜ் 5.05, 5 நம்ம வச்சுக்குவோம். இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ இதை நம்ம இன்ஃபர் பண்றதுக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 6.3, அதை காட்டிலும் கம்மியா இருக்கு. Q4 result 5.6, அதை காட்டிலும் கம்மியா இருக்கு, கிட்டத்தட்ட 10% கம்மியா இருக்கு. அப்ப என்னதான் அட்வான்டேஜ் இவன் இவ்வளவு தூரத்துக்கு இந்த தடவை ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னாக்க Q3க்கும் Q4க்கும் கிட்டத்தட்ட ஒரு 40% க்ரோத் இருந்திருக்கு இபிஎஸ்ல. நம்ம அதை இங்கேயும் செக் பண்ணிக்கலாம். இவன் வந்து 39.45% க்ரோத் இருந்திருக்கு Q to Q இபிஎஸ்ல. ஸோ அப்போ அதனால வந்து இப்போ ஓரளவுக்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அடுத்தது ஆவரேஜ் இதெல்லாம் பார்த்தோம்னா கம்மியாக தெரியுது. அதனால வந்து அது வந்து கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கோ இல்லாட்டி மிட் பாயிண்ட் லெவலுக்கோ இவங்க சுற்றிட்டு இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே இவன் மெயின்டைன் பண்ணானா இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வருதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துச்சுனாக்கா கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 363லேருந்து 511 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு. இவன் இப்போ இதெல்லாம் தாண்டி தான் இவன் போய்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்குவோம். இதில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ சார்ட்ல நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கிறேன்னாக்க பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் அண்ட் பிரேக் பாயிண்ட் இந்த ரெண்டு வேல்யூ எடுத்துக்கிறேன். பிரேக் பாயிண்டோடைய டாப்னு எடுத்தோம்னா R1க்கு பக்கத்திலேயே தான் வரும், அதனால நான் அதை மார்க் பண்ணலை. R1 அது நம்ம எடுத்துருக்கிறோம். R1, R2, R3 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். இதுக்கு மிட் பாயிண்ட்டையும் சேர்த்து எடுத்திருக்கிறோம். இப்போ கீழே இருந்து ப்ரைஸை வந்து நம்ம பார்ப்போம். பிபியோட பாட்டம் ரேஞ்சு 406லேருந்து 416, பிபி வந்து 494லேருந்து 506. பிபியோட டாப்புன்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 594லேருந்து 607. இது பிபியோட டாப், நான் இங்கே மார்க் பண்ணல. 607ங்கிற இந்த லெவல் வரைக்கும் வரும். இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் வரும். 607, 594லேருந்து 607 நான் மார்க் பண்ணல. R1 707லேருந்து 721, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 833லேருந்து 848. R2 973, 973லேருந்து 990. R2 R3யோட mid point 1127லேருந்து 1147. R3 1298லேருந்து 1319. Mostly வந்து இவன் இப்போ இதே மாதிரியே எடுத்துக்கிட்டு இருக்கிறான், கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் R2 வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. R2ஓட கரெக்ஷன் எடுக்கிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போவே R2 நெருக்கி வந்துட்டான் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம இங்கே நம்ம பார்த்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தோம்னாக்கா ஆவரேஜ் வந்து இந்த ரெண்டுத்துலேயுமே Q4 காட்டிலையும் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி எக்ஸிட் ஆகக்கூடியதை காட்டிலையும் கம்மியாக இருக்கிறதுனால இவன் எய்தர் இந்த மிட் பாயிண்ட்டோடையே இவன் சுற்றிக்கிட்டு இருக்கலாம், இல்லாட்டி R1 வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு மிட் பாயிண்ட் அண்ட் R1 அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு கன்சாலிடேட் ஆகலாம். இது ஒரு பார்ட்டு. சப்சிக்வெண்ட்டாக இவன் நல்ல மார்க்கெட்டில் நல்ல EPS கொடுத்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், நல்ல பிளாஸ்ட் ஆகுறதுக்கு, அதாவது நல்ல பூஸ்ட் ஆகி அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், இவன் வந்து மிட் பாயிண்ட் அண்ட் R2 இந்த ரேஞ்சிலேயே இவன் வந்து ஒரு குவார்ட்டரோ அடுத்த குவார்டர் ஆக்சுவல் ரிசல்ட் வர வரைக்கும் இவன் இந்த ஒரு குவார்ட்டருக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பூஸ்ட் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க R2 உடச்சு R3 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லாட்டி மிட் பாயிண்ட்ல கூட சப்போர்ட் எடுக்கலாம், சரி ரெசிஸ்ட் ஆகலாம். சப்போஸ் இவன் கீழே இப்போ இருக்கிறதுக்கு கரெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சான்னாக்க எய்தர் பிபியோட ஜோன் வந்து இந்த சைடு 607, இந்த சைடு 594லேருந்து 607 பிபியோட டாப், பிபிங்கிறது 494லேருந்து 506, பிபியோட பாட்டம் 406லேருந்து 416. ஸோ பிபியோட ஜோனுக்குள்ள இவங்க வந்து எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.